வணக்கம் நேயர்களே, உங்களை Dear Bhoomiயின் ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், நீராவி இன்ஜினை கண்டுபிடித்தவர் யாருன்னு. அதற்கான விடை தாமஸ் நியூகோமன். முதல் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் தாமஸ் நியூகோமன். ஆயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் வணிக ரீதியாக வெற்றிகரமாக தொடர்ந்து இயங்கக்கூடிய நீராவி இன்ஜினை உருவாக்கினார். நீராவி இயந்திரத்தின் ஆரம்ப வடிவங்கள் இருந்த போதிலும் ஜேம்ஸ் வாட் செய்த மேம்பாடுகள் இயந்திரத்தை மிகவும் திறமையாக்கி செயல்திறனை பெருக்கி தொழிற்துறையில் பல புரட்சிகள் செய்ய வழிவகுத்தன. சரி நேயர்களே, இன்று ஜனவரி பதினொன்று என்னென்ன முக்கிய தினங்கள் மற்றும் தகவல்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவதா மனித கடத்தல் விழிப்புணர்வு தினம். ஆங்கிலத்துல நேஷனல் ஹியூமன் டிராபிகிங் அவேர்னஸ் டேன்னு சொல்லுவோம். மனித கடத்தல்ங்கிறது உலக அளவில் மிகப்பெரிய மனித உரிமை மீறல். உலகமெங்கும் முக்கியமா அமெரிக்காவுல கொண்டாடப்படும் தினம். இந்தியாவுல மனித கடத்தல் பெரும் பிரச்சனை. பெண்கள், குழந்தைகள், தொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். தமிழ்நாட்டிலையும் பல சம்பவங்கள் நடக்குது. நேயர்களே, கல்வி விழிப்புணர்வு மூலமா இதை தடுக்க முடியும். அடுத்ததா பணியிடத்தில் சமத்துவ தினம். இதை ஆங்கிலத்துல World Day for Equality at Work. உலக அளவில் ஜனவரி பதினொன்று பணியிடத்தில் சமத்துவ தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் எதற்காக கொண்டாடப்படுதுன்னா, பணியிடத்துல ஊதிய ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு, பாலினம், வயது, இனம், மதம் அடிப்படையில பாகுபாடு தடுப்பு, அனைவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம், பன்முகத்தன்மை மற்றும் சமத்துவம் ஊக்குவித்தல் போன்ற காரணங்களுக்காக பணியிடத்தில் சமத்துவ தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று ஜனவரி பதினொன்றில் முகலாய பேரரசு ஜஹாங்கீர் கிழக்கிந்திய கம்பெனிக்கு சூரத்தில் ஆலை அமைக்க அனுமதி கொடுத்த தினம். நேயர்களே, இங்கதான் பிரிட்டிஷ் காலனித்துவம் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான ஜிகே சொல்றேன். ஜஹாங்கீர் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ்ங்கிறவருக்கு தான் முதல்ல ஆலை அமைக்க ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல ஜனவரி பதினொன்றாம் தேதி குஜராத்ல இருக்கிற சூரத்துல தொழிற்சாலை அமைக்க அனுமதி கொடுத்தாரு. சரி நேயர்களே, இப்ப குவிஸ் டைம் வந்தாச்சு. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சிக்கு வழிவகுத்த ஆங்கிலேயரின் முதல் வர்த்தக தளம் எங்கு அமைந்தது? விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா Dear Bhoomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி நேயர்களே.